ஹாய், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கும் ஒரு சிறுகதை தாங்க. கதையின் தலைப்பு மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அறந்தாங்கியை தாண்டி கட்டுமாவடின்னு ஒரு ஊர். அந்த ஊர் பக்கத்தில் அடைக்கத்தேவன் ஒரு கிராமம். கிராமத்துக்கு உண்டான எல்லா அடையாளமும் இருக்கிற ஊர் இதுதான். இந்த ஊருக்கு பொண்ணு பார்க்க போகிறோம். போயிட்டுருக்கிற என் பேர் கௌதம். பொண்ணு எனக்கு இல்லைங்க, எங்கள் அண்ணனுக்கு. நான், எங்கள் அண்ணன், தங்கச்சி, அப்பா, அம்மா அப்படின்னு எல்லாருமே போயிட்டுருக்குறோம். எங்கள் அம்மாவுக்கு பொண்ணோட அப்பா அண்ணன் தான். அதனால தான் அங்கே போகிறோம். கட்டுமாவடியிலேருந்து அடைக்கத்தேவனுக்கு டவுன் பஸ்ஸில் போகணும். ஆனால் பஸ்ஸில் எங்களோடு சேர்ந்து மூட்டை மூட்டையாக கருவாடும் வருது. மொத்த குடும்பமே வாந்தி எடுத்து மயக்கம் வந்துடும் போல் இருந்தது. ஒரு வழியாக வந்து இறங்கிட்டோம். இறங்கின உடனே உடம்புல ஒரே பிசு பிசுப்பு. எங்கள் அம்மா சொல்கிறாங்க, தம்பி இது கடல் பக்கமடா, உப்பு காற்றுல உடம்பு பிசு பிசுப்பு தட்டும், ஆனால் ஒன்றும் ஆகாது. வாங்க, எங்கள் அம்மாவுக்கு இதெல்லாம் சகஜம் போல். எங்கள் அம்மா தலைமையில் நாங்கள் எல்லாரும் பின்தொடர்ந்து போனோம். அப்போ தூரத்தில் ஒரு TVS 50 மின்னல் மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. பக்கத்தில் வரும்போது பார்த்தா அது ஆம்பளை மாதிரி சட்டை போட்டு இருக்கிற ஒரு பொண்ணுன்னு. எங்கள் அம்மா அந்த பொண்ணை தலையில் ஓங்கி கொட்டி, அடியே இவளே, எதுக்குடி இவ்வளோ வேகமாக வந்த, கல்யாண பொண்ணு மாதிரி இல்லாமல் எதுக்குடி இங்கே வந்த என்று மிரட்ட, பதிலுக்கு அவள், அப்பா கொல்லைக்கு போனது இன்னும் வரலை, தம்பியையும் காணோம், வெயிலில் எம்பட்டு தூரம் நடப்பீங்க, அதுதான் நானே வந்தேன் என்றாள். என் அண்ணன் என் முகத்தை சோகமாக பார்த்தான். அதுக்கான காரணம் அந்த பொண்ணோட நிறம். அந்த பொண்ணு கருப்பாக இருந்தா. அந்த பொண்ணு முதல்ல அம்மா தங்கச்சியை கூட்டிகிட்டு போயிட்டா. அதுக்கப்புறமா அவங்க அப்பா எங்கள் அப்பா எங்களை எல்லாரையும் கூட்டிகிட்டு போனார். சின்னதாக ஒரு ஓட்டு வீடு, வாசலில் ஒரு பெட்டி கடை, நல்லா வளர்ந்து நிற்கிற ஒரு வேப்ப மரம், திண்ணையில் ஒரு பெரிய கலப்பை. போன உடனே நம்ம ஊர் மாதிரி சொம்பு நிறைய டீ. இது உபசரிப்பா இல்லை உபத்திரமானு தெரியல. மறுநாள் காலையில் பொண்ணு பார்க்க போகிறோம். அதனால் பக்கத்து வீட்டு வாசலில் படுக்க எங்கள் மொத்த குடும்பமுமே ஒன்றா படுத்திருந்தது. எங்கள் அம்மா அவங்க அண்ணங்கிட்ட பழைய கதையெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. நிலா வெளிச்சத்தில் என் பக்கத்தில் எங்கள் அண்ணன் கண் கலங்கிட்டு இருந்தான். நான் அதை கவனித்தேன். எனக்கு அவனை பற்றி நல்லா தெரியும். அவன் ரொம்ப அமைதியானவன். எதையுமே அப்பா அம்மா கிட்ட சொல்ல மாட்டான், பயப்படுவான். அவனுக்கு இந்த சூழ்நிலை, இந்த பொண்ணு எதுவுமே பிடிக்கல. இதை யாருக்கிட்டையாவது சொல்கிற தைரியமும் அவன்கிட்ட இல்லை. அவன் ராத்திரி பூரா தூங்கலை. நானும் தான். காலையில் குளிக்கிறதுக்கு குளத்துக்கு போனோம். ஆடு மாடு மனுஷன் என எல்லாருமே ஒரே குளத்துல தான். அப்புறம் மறந்துட்டேன், பொண்ணு பேர் முத்துலக்ஷ்மி. காலையில் 10 மணிக்கு ஊர் பெரிய மனுஷங்க எல்லாம் வந்துட்டாங்க. அப்போது வீட்டு வாசலில் ஒரு பெண் கை குழந்தையோட பயந்துக்கிட்டே வெளியில் நின்றுட்டு இருந்தா. எங்கள் மாமா போய் விசாரித்து முத்துலட்சுமியை அனுப்பி வச்சார். வீட்டுக்கு பின்பக்கமாக வர சொல்லி அந்த குழந்தைய தூக்கி பார்த்து, ஒன்றுமில்லை நாங்கள் உடல் பரண்டிருக்கு அவ்வளோதான், இதுக்கு போய் பயந்துக்கிட்டு என்றவள் வீட்டில் இருந்த கிண்ணத்தில் எண்ணெயை கொண்டு வந்து குழந்தையை தனது காலில் படும்படி வைத்து தனது நாக்கை சுழற்றி விளையாட்டு காட்டியவாறே வயிற்றை நீவி சரி செய்தாள். அழுத குழந்தை சில நிமிடத்திலேயே அவளின் கொஞ்சலில் சிரித்தது. குழந்தையின் தாய், எப்படிப்பட்ட குழந்தையும் உன் கையால் சிரிச்சிடும் புள்ள என்றாள். தனது முந்தானையில் கிடந்த 10 ரூபாய் நோட்டை எடுத்து, கொடுத்தாள். அதை வாங்கியதும் வீட்டுக்குள் வந்து சாமி படத்துக்கு கீழே வைத்து உண்டியலில் போட்டாள். பிறகு பெண் பார்க்கும் படலம் தொடர்ந்தது. நான் அதை நிறுத்த எண்ணி எழ அதற்குள் முத்துலக்ஷ்மி சபையோர் முன்னிலையில், என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை. எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொன்னேன், அவங்க கேட்கல, அதனால தான் உங்கள் முன்னாடி சொல்கிறேன் என்றாள். அவளின் அப்பா அடிக்க கையை ஓங்க எங்கள் அப்பா தடுத்து, ஏம்மா வேணான்னு சொல்கிற என்றதும், இல்லை மாமா, இது எப்படி சரியாக வரும்? மாமாவும் நானும் ஜோடியாக நின்னா கூட எல்லாருமே சிரிப்பாங்க. உறவுக்காக கல்யாணம் பண்ணி வச்சு அவர் வாழ்க்கையை கெடுத்துடாதீங்க மாமா என்றவுடன் சபையே அமைதியானது. அவள் கண்கள் கலங்கி போனது. அவள் முந்திவிட்டாள். என் அண்ணன் மௌனத்தின் மொழி தெரிந்து தன்னை தாழ்த்தி உயர்ந்து விட்டாள் அவள். அன்று மதியம் பஸ்ஸுக்காக காத்திருந்தோம். நான் என் அம்மாவிடம், அம்மா என் ஃபோன் அங்கேயே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன் என்று கூறி அவள் வீட்டிற்கு வந்தேன். அவள் வீட்டிற்குள் தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தாள். நான் அவள் அருகில் அமர்ந்து அவளுடைய கண்ணாடி வளையல் நிறைந்த கைகளை பிடித்து, இன்னும் எத்தனை வருஷம் வாழப்போகிறேன்னு தெரியல, ஆனால் வாழப்போகிற ஒவ்வொரு நிமிஷமும் உன் கூட வாழ நான் ஆசைப்பட்றேன். இந்த முகத்தையும் தாண்டி ஒரு அழகு இருக்குடி, அது உன் மனசு. இந்த கருவாச்சி முந்தானைக்குள்ளே புதஞ்சி வாழ்கிறதுக்கு நான் ஆசைப்படுறேன், என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா என்றதும் அதிர்ச்சியில் உறைந்து போய் என் கையை உதறிவிட்டு வீட்டிற்குள் புகுந்து கதவடைத்தாள். கொஞ்ச நேரம் காத்திருந்தேன், வரவில்லை. நான் கிளம்பி வாசல் வந்ததும் ஜன்னலின் வழியே சலசலவென கண்ணாடி வளையல் குலுங்க நான் திரும்பி பார்க்க அவள் என்னிடம், பரிசம் போட எப்போ வருவீக என்றதும் நான் முதல்ல அண்ணன் கல்யாணம், அடுத்தது நம்ம கல்யாணம் என்றேன். 6 மாசத்துல அண்ணன் கல்யாணம், அடுத்த மாதமே எங்கள் கல்யாணம். கல்யாணமும் முடிஞ்சது. அண்ணன் அமெரிக்கா போயிட்டான், வரவே இல்லை. 6 வருஷம் கழித்து தங்கச்சி கல்யாணத்துக்கு தான் வந்தான். அவனுக்கு ஒரு பையன், எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. இப்போ 3வதாக வயிற்றுல 5 மாதம். எங்கள் அண்ணன் எங்களையே பார்த்துக்கிட்டு இருந்தான். மொத்த கல்யாண வேலையும் முத்துலக்ஷ்மியே கவனிச்சிக்கிட்டு இருந்தா. எனக்கு டயத்துக்கு சாப்பாடும் தந்துக்கிட்டு என் அப்பா அம்மாவை கவனிச்சிக்கிட்டு மொத்த குடும்பத்துக்கும் ஒரு தாய் போல். அதே சமயம் கல்யாணத்தில் மூலையில் உட்காந்து ஃபேஸ்புக் பார்த்துக்கிட்டு இருந்த தன் பொண்டாட்டியையும் பார்த்தான். இப்போ புரிஞ்சிருக்கும் அவனுக்கு. ஆண்டவன் தேவதையை கண்ணில் காட்டும் போதே புரிஞ்சிருக்கணும். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். ஆசிரியர் இந்த கதையை இதோடு முடிக்கிறார். இன்னொரு நல்ல தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.